Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு தேவனுடைய வசனம், உங்களோடு கூட பேசுகிற ஒரு தேவனுடைய வசனம் நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது: நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். நாம் விரும்புகிற காரியத்தை நிறைவேற்றுகிற கர்த்தர் இந்த காலை வேளையில் அவர் நம்முடைய எல்லா மன விருப்பத்தின்படி நமக்கு அவர் தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. விசேஷமாக இந்த வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, கர்த்தர் விருப்பங்களை நிறைவேற்றுகிற தேவன். உங்களுடைய விருப்பங்களை இந்த காலை வேளையில் அவர் நிறைவேற்றுவார். விசுவாசத்தோடு நீங்கள் வசனத்தை நீங்கள் தியானிக்கும் பொழுது, அதை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது, ஆண்டவர் அவருடைய வார்த்தையின்படி ஆசீர்வதிக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் விரும்புகிற காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு வாய்க்க செய்வாராக. நீங்கள் விரும்பணும். சுகம் வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீங்களா? விரும்பணும். வியாதி இருந்து எனக்கு விடுதலை வேண்டும் என்று விரும்புகிறீங்களா? நீங்கள் அதை விரும்பணும். எனக்கு கடன் பிரச்சனை மாறணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? அதை நீங்கள் விரும்பணும். கர்த்தர் எதிர்பார்க்கிறார். 38 வருஷம் படுத்த படுக்கையாக இருந்த அந்த வியாதியஸ்தன், யோவான் 5ஆம் அதிகாரத்தில் எழுதியிருக்கிறது. ஆண்டவர் நேராக வரார் அந்த பெதஸ்தா குளத்துக்கு. அவங்ககிட்ட போய் கேட்குறார், நீ சுகமாக விரும்புகிறாயா? அவனுடைய மன விருப்பத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இந்த காலை வேளையிலும் கர்த்தர் உன்னிடத்தில் உன் விருப்பத்தை எதிர்பார்க்கிறார். எத்தனை வருடங்கள் சில காரியங்களை குறித்து எனக்கு இதை நடக்கணும், இது எனக்கு இந்த விருப்பங்கள் நிறைவேறணும், என் பிள்ளைகளை குறித்ததான காரியங்கள் அது எனக்கு நிறைவேறணும், கடன் பிரச்சனை மாறணும், வியாதி மாறணும், எனக்கு சுகம் வேண்டும், என் குடும்பத்துக்குள்ள ஒரு சமாதானம் வேண்டும், ஒரு சந்தோஷம் வேண்டும், வேலை ஸ்தலத்தில் ஒரு உயர்வு வேண்டும். அந்த விருப்பங்களை, நினைத்திருக்கிற விருப்பங்களை ஆண்டவர் இந்த கால வேளையில இந்த வசனத்தை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது இந்த வருடம் முடிவதற்குள்ள உன் விருப்பங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கும். அல்லேலூயா. உன் விருப்பங்களை கர்த்தர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். சங்கீதம் 20:4 இப்படிதான் சொல்லுது, ராஜாவின் மன விருப்பத்தின்படி கர்த்தர் செய்கிறாராம். பாருங்க, தாவீது யுத்தத்திற்கு போவதற்கு முன்பதாக தேவ சமூகத்துல வந்து அமர்ந்திருந்து, ஆண்டவரே நான் யுத்தத்துல ஜெயம் எடுக்க விரும்புகிறேன், நான் இந்த யுத்தத்துல ஜெயம் எடுக்க விரும்புகிறேன், எனக்கு ஒரு வெற்றியை கொடுங்க, நான் தோல்வியை தழுவக்கூடாது என்று சொல்லி விசுவாசத்தோடு தேவ சமூகத்துல வந்து அவனுடைய விருப்பத்தை தெரிவிக்கும் பொழுது கர்த்தர் அவன் மன விருப்பத்தின்படி கர்த்தர் அவனுக்கு செய்து ஆண்டவர் அவனுக்கு ஒரு மிகப்பெரிய ஜெயத்தை கொடுத்தார். அல்லேலூயா. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உனக்கும் இந்த கால வேளையில நீ தேவ சமூகத்தை அமர்ந்து, ஆண்டவரே என்னுடைய விருப்பங்களை நிறைவேற்றுங்கப்பா, என்னுடைய பிள்ளைகளுக்கு திருமணமாகணும், குழந்தை ஒருவேளை குழந்தை வேணும், ஒரு நல்ல வேலை வேணும், என்னுடைய குடும்பத்தில் நல்ல வருமானம் இல்லை இத்தனை நாட்களாய், ஆனால் வருமானம் இருந்தும் ஏதோ ஒரு காரியங்களில் சமாதானம் இல்லை, நான் விரும்புகிறேன், ஏன்னா நான் சந்தோஷமாக இருக்கணும், என் பிள்ளை குட்டிகளோடு நான் சந்தோஷமாக இருக்கணும், என் கணவரோடு நான் சந்தோஷமாக இருக்கணும், என் மனைவியோடு நான் சந்தோஷமாக இருக்கணும், என்னுடைய பெற்றோர்களோடு நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பும் பொழுது இயேசு இந்த காலை வேளையில் உங்களோடு கூட பேசுகிறார். உன் விருப்பம் நிறைவேற்றப்படும்.
அல்லேலூயா. உன் விருப்பம் நிறைவேற்றப்படும். விடாப்பிடியா கானானிய ஸ்திரீ விடாப்பிடியா மத்தேயு 15ஆம் அதிகாரத்தில் எழுதியிருக்கிறது. அவருடைய மகளுக்கு ஒரு மிகப்பெரிய கொடிய பிசாசுடைய பிரச்சனை. அந்த பிசாசு அந்த மகளை விட்டு போக மாட்டுது. ஆண்டவர் பாதத்தில் உட்கார்ந்து, ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்தால் ஒழிய, நீ விடுதலையாக்கினால் ஒழிய நான் உம்மை விடமாட்டேன் ஆண்டவரே, நான் உம்மை விடவே மாட்டேன் ஆண்டவரே என்று சொல்லி ஏசப்பா பாதத்தை பிடிச்சுக்கிட்டு அவருடைய மகள் விடுதலை ஆவதற்காக கதறினா, கெஞ்சினா, துதிச்சா. ஸ்தோத்திரம். ஒரு மிகப்பெரிய விசுவாச போராட்டம் எங்க நடக்குது. கடைசியில அவருடைய விடாமுயற்சி, அந்த விருப்பத்தினுடைய விடாமுயற்சி, இயேசு அவளை பார்த்து சொன்னுகிறார், உன் மன விருப்பத்தின்படி உனக்கு ஆக கடவுது, உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவுது என்று சொல்லி இயேசு அவளை விடுதலை ஆக்கினார். யாக்கோபு காலை பிடிச்சுக்கிட்டு என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் விடமாட்டேன் என்று சொல்லி ஆண்டவருடைய பாதத்தை பிடித்து அவனை அழுது புலம்பி ஜெபித்த போது கர்த்தர் அவனுக்கு ஒரு மிகப்பெரிய விடுதலையை கொடுத்தார். அவனை ஆசீர்வதித்து அவர் கடந்து போனார். இந்த கால வேளையில தேவ சமூகத்துல ஆண்டவரே, இந்த வருஷம் முடிவதற்குள்ள நான் ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை நான் சுதந்திரித்துக் கொள்ளணும், ஒரு சுகத்தை நான் சுதந்திரித்துக் கொள்ளணும், எனக்கு ஒரு விடுதலை வேணும், என் குடும்பத்துல ஒரு விடுதலை வேணும், என்னுடைய வேலை ஸ்தலத்துல ஒரு விடுதலை வேண்டும் என்று சொல்லி இந்த கால வேளையில் நீங்கள் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் உங்கள் மன விருப்பத்தை நிறைவேற்றுவார். அல்லேலூயா. நிச்சயமாக நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும், நீங்க விரும்புகிற காரியம் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளில் ஒரு மிகப்பெரிய வாக்கை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். God bless you.